மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் செய்யறதுனால மன நிம்மதி, ஆரோக்கியம், ஆயுள் விருத்தி இதெல்லாம் உண்டாகும்னு நமக்கு தெரியும். அமாவாசை முடிஞ்சு மூன்றாம் பிறை வந்துருச்சு அப்படின்னாவே அதை பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மடங்கு வருமானம், செல்வ செழிப்பெல்லாம் உண்டாகும். காலை வேளை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். மாலை வேளையை விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வேளையில தினசரியுமே நம்ம சந்திர தரிசனம் செஞ்சுட்டு வீட்டில் விளக்கேத்தி வச்சோம் அப்படின்னா செல்வம் பெருகும். இந்த சந்திர தரிசனம் அப்படிங்கிறது மூன்றாம் பிறை வரக்கூடிய நாளில், அதாவது அமாவாசை முடிந்து மூன்றாம் நாளில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது மிகவும் நல்லது. அது வந்து நம்ம வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை நமக்கு தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணம் ஆனவர்களாக இருந்தால் தம்பதி சமேதராக சந்திர தரிசனம் செய்யணும். திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் பெற்றோருடன் சேர்ந்து மூன்றாம் பிறையை தரிசிக்கலாம். இதனால குடும்ப ஒற்றுமை பெருகும். மூன்றாம் பிறையை பார்க்க முடியல அப்படிங்கிறவங்க வீட்டில் சிவ வழிபாடு செய்யலாம். பக்கத்துல சிவன் கோவில் இருக்குன்னா போகலாம். மூன்றாம் பிறை நாள்ல சந்திர தரிசனம் செய்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும். மூன்றாம் பிறையில சந்திர தரிசனம் செய்வது, வணங்குவது ஆயுள விருத்தியாக்கும், செல்வங்களை சேர்க்கும், பிரம்மகத்தி தோஷங்களை நீக்கும். மூன்றாம் பிறைய தரிசனம் செய்யறதுனால சிவனோட சிரசையே நம்ம நேர்ல தரிசனம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க உங்களுடைய உழைப்பையும் போட்டு உங்களுக்கு வரக்கூடிய பணம் எங்கேயாவது தடைபட்டு இருக்கு, வரல, உங்க கைக்கு வந்து சேரல அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக, நம்பிக்கையோடு செய்யறதன் மூலமாக உங்க கைக்கு அந்த பணம் வந்து சேரும். இல்லை ஒரு வேலைக்கு தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். எங்கேயாவது கொடுத்து பணத்தை ஏமாந்தவங்களுக்கு அந்த பணம் வந்து திரும்ப வந்து சேரும். அதனால இந்த பரிகாரத்தை மறக்காம செஞ்சு பாருங்க. இந்த நாள்ல நம்ம மூன்றாம் பிறையை பார்த்து நம்ம தரிசனம் செய்யறதுனால நமக்கு மட்டும் இல்லை, நம்ம தலைமுறையினருக்கே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பிறை சந்திரன் அப்படிங்கிறது சிவபெருமானுடனும் அம்பிகையுடனும் தொடர்புடையது. அதே போல ஜோதிட சாஸ்திரத்தின்படி சந்திர பகவான் அப்படிங்கிறவர் மனதிற்கு காரணமானவர். ஒருவர் வந்து தெளிவான மனநிலையில இருந்தா மட்டும்தான் அவரால் சரியான முடிவுகளையே எடுக்க முடியும். அந்த மனம் வந்து சரியா இருக்கணும்னா சந்திரனோட அருள் அவசியம். அதனால சந்திர பகவானோட அருள் இருந்தாதான் நம்ம எந்த ஒரு முடிவையும் நம்ம வாழ்க்கையில சரியான முடிவை எடுக்க முடியும். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது முற்பிறவி பாவத்தை கூட போக்கும். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகும் மூன்றாம் நாள், அதாவது மூன்றாம் பிறை நாளா சொல்லுவோம் இல்லையா, அந்த நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து கூட செய்யலாம். அமாவாசைக்கு நமக்கு நிலவு தெரியாது. மூன்றாம் நாளான துவிதிய திதியில இருந்து அப்படியே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த மூன்றாம் பிறையை வந்து தெய்வீக பிறை அப்படின்னே சொல்லுவாங்க. சிவபெருமான் வந்து தன் தலையில மூன்றாம் பிறையை சூடி சந்திர மௌலீஸ்வரராக காட்சி தருகிறார். மூன்றாம் பிறையை வந்து நம்ம தரிசனம் செய்வதனால அந்த சிவபெருமானோட ஒரு பகுதியை நம்ம தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தையே நமக்கு கிடைக்குது. ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு நம்ம இடைவிடாம ஜெபித்து வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய மனம் அமைதி அடையும், அறிவு ஒளி, தெளிந்த மனநிலை நமக்கு கிடைக்கும்.
இந்த அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் வரக்கூடிய இந்த வளர்பிறையில சந்திரனை பார்த்துட்டு நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம்னா எந்த செயலை தொடங்குனாலும் நம்ம வாழ்க்கையில அது வளர்ந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில நம்மளுடைய வறுமை நீங்கி செல்வ செழிப்பும் தங்க நகைகளும் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த மூன்றாம் பிறை பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த பரிகாரத்தை வந்து இரவு எட்டு டு ஒம்பது அந்த நேரத்தில் செய்யுங்க. ஏன்னா இரவு எட்டு டு ஒம்பது வந்து உங்களுக்கு சுக்கிர ஓரை இருக்கக்கூடிய நேரம், வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால அந்த நேரத்தில் செய்யும்போது நமக்கு பண வசியம் ஏற்படும். இந்த பரிகாரத்தை நீங்கள் மொட்டை மாடியில் செய்யலாம், அல்லது உங்கள் வீட்டுக்கு வெளியில் ஓப்பன் பிளேஸாக இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து சொல்லலாம், நின்றுக்கிட்டு செய்யலாம். ஆனால் வெட்ட வெளியில தான் செய்யணும். கண்ணாடி டம்ளர் எடுத்துக்குங்க. கண்ணாடி டம்ளர் எங்கள் வீட்டில் இல்லைங்கிறவங்க சில்வர் டம்ளர் ஒன்று எடுத்துக்குங்க. இதில் வந்து ஒரு சுத்தமான குடிக்கக்கூடிய தண்ணீர், அந்த தண்ணியை வந்து ஊற்றி வச்சுக்குங்க. நல்லா ஃபுல்லாகவே போட்டுக்கலாம், கொஞ்சம் வந்து கேப் இருக்கிற மாதிரி. இப்போ ஒரு நல்ல வெத்தலை, நல்லா இளம் பச்சையாக இருக்கக்கூடிய வெற்றிலை, கிழிசல் இல்லாத புள்ளி இல்லாத நல்ல வெற்றிலையாக எடுத்துக்குங்க. இந்த வெத்தலையோட காம்பை எடுத்துருங்க. இப்போ அதை வந்து நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை சொல்லி நீங்கள் வந்து அந்த வெத்தலையை வந்து நாலு அஞ்சா அப்படியே கிழிச்சு அந்த தண்ணிக்குள்ளே போட்டுடுங்க. வேண்டுதலை சொல்லி தான் அதில் போடணும். தண்ணி அப்படிங்கிறது நல்லதையும் கிரகிக்கக்கூடிய சக்தி உடையது, கெட்டதையும் கிரகிக்கக்கூடிய சக்தி உடையது. ஏற்கனவே பல பதிவுகளில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. தண்ணியில் வந்து நல்ல பாசிட்டிவான வேர்டை ஒரு வா டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணீரில் சொல்லும்போது அது நல்ல சுத்தமான தண்ணீராக கெடாமல் இருக்கும். இன்னொரு டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணியில் நெகட்டிவ் வேர்டாக சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரம் அது பாசாம் பிடிச்சு போயிடும். அதனால் இந்த தண்ணி அப்படிங்கிறது பஞ்சபூதங்களில் ஒன்று இல்லையா? இது வந்து நல்லதை, நேர்மறை ஆற்றலை, நம்ம சொல்லக்கூடியதை கிரகிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதனால் வெத்தலையை நீங்கள் போடும்போது நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை சொல்லி போடுங்க. அடுத்தது இதற்கு தேவைப்படுவது ஆறு பச்சரிசி. இந்த பச்சரிசி இன்றைய தினம் எதற்காக பயன்படுத்துகிறோங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்றைய தினம் மூன்றாம் பிறை, சந்திரனோடு தொடர்புடையது. அதனால சந்திரனுக்குரிய தானியம் அப்படிங்கிறப்ப பச்சரிசி. இந்த வெற்றிலையும் பச்சரிசியும் சேரும்போது அபரிமிதமான ஆற்றலை கொடுக்கக்கூடியது. இந்த வெற்றிலை அப்படிங்கிறதே வெற்றியை தரக்கூடியது. அதோட சேரக்கூடிய பொருள்னால உங்களுக்கு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலும் நீங்க வேண்டியதை தரக்கூடிய ஆற்றலும் அந்த பொருட்களுக்கு உண்டு. இந்த பச்சரிசி அப்படிங்கிறது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள்.
அதனால் இந்த பச்சரிசியை நீங்கள் எண்ணி ஆறு பச்சரிசியை எடுத்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு அந்த தண்ணிக்குள்ளே போடுங்க. அடுத்தது ஒரே ஒரு கல் உப்பு. இந்த உப்புங்கிறது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். கடல்லிருந்து மகாலட்சுமியும் தோன்றியவள், மகாலட்சுமி கூட தோன்றிய ஒரு பொருள் அப்படிங்கிறது இந்த உப்பு. இந்த உப்பை வந்து பரிகார பொருளாக நம்ம பல இதில் பயன்படுத்துவோம். கோவிலில் கூட இந்த உப்பை வந்து அதனால தான் நம்ம பயன்படுத்துகிறோம் பரிகாரத்துக்காக. இதில் ஒரே ஒரு கல் உப்பு இருந்தால் போதும். அந்த ஒரு கல் உப்பை கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய வேண்டுதலை மறுபடியும் சொல்லணும். சொல்லிட்டு அந்த தண்ணியில் போடுங்க. இப்போ வெத்தலையை போட்டப்போ உங்கள் வேண்டுதலை சொல்லியிருப்பீங்க. அடுத்தது பச்சரிசி போட்டப்போ உங்கள் வேண்டுதல் சொல்லிட்டு போடணும். உப்பு போட்டப்பையும் உங்கள் வேண்டுதல் சொல்லிட்டு போட்டிருக்கணும். இப்படி மூன்று முறை உங்களோட வேண்டுதலை நீங்கள் சொல்லியிருக்கணும். அடுத்து இதை போட்ட பிறகு வானத்தில் பிறை நிலவே உங்களுக்கு தெரியலைனாலும் ஓப்பன் பிளேஸில் நின்றுக்கிட்டு மேலே வந்து பிறை நிலவு தெரிவது போல, சிவனும் பிறை நிலவும் தெரிவது போல, சிவன் தலையில பிறை நிலவு சூடி நமக்கு காட்சி தருவது போல அப்படியே தத்ரூபமாக மனக்கண் முன்னாடி கொண்டு வந்து நீங்கள் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு ஒரே ஒரு வரிதான். இதை வந்து இத்தனை முறை சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு முறை சொல்லலாம், இருபத்தேழு முறை சொல்லலாம், அது உங்களுடைய விருப்பம். ஒம்பது முறை கூட சொல்லலாம். இப்படி சொல்லிட்டு உங்களுடைய பிரார்த்தனையை சிவன் கிட்ட மூன்றாம் பிறை கிட்ட சொல்லுங்க. அதற்கு பிறகு அந்த தண்ணியை அப்படியே அந்த வெத்தலை அந்த பச்சரிசி இதோட வந்து அப்படியே அந்த தண்ணியை குடிச்சிட்டு அதை அப்படியே மென்று சாப்பிட்றணும். உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறியது போல கற்பனை பண்ணிக்கிட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லி நன்றி தெரிவித்து விட்டு, பிரபஞ்சத்துக்கு நன்றி தெரிவித்து விட்டு, சிவனுக்கு நன்றி தெரிவித்து விட்டு, மகாலட்சுமிக்கு நன்றி தெரிவித்து விட்டு நீ நீங்கள் வீட்டுக்கு திரும்பலாம். மாதவிடாய் தீட்டு இது மாதிரி இருக்கிறவங்க இதை செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு விதிவிலக்கும் கிடையாது. அதனால் குளிச்சுட்டு தான் செய்யணும், குளிக்காமல் செய்யக்கூடாது, அந்த மாதிரி எந்த விதிவிலக்கும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆண், பெண், குழந்தைகள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.